வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது பிராய்லர் கோழியில் கெட்டுப்போன கோழி எது, ஃப்ரெஷ்ஷான இருக்கிற கோழி எதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நிறைய கடையில் பார்த்திங்கன்னா அந்த கெட்டுப்போன கோழியுமே நம்மளுக்கு வெட்டி கொடுத்துருவாங்க. பிராய்லர் கோழியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா புரோட்டீன் சத்து அதிகம் உள்ள ஒரு கோழின்னே சொல்லலாம். பிராய்லர் கோழி பார்த்திங்கன்னா ஏழைகளுக்கு கிடைத்த வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா எக்கச்சக்கமான புரோட்டீன் சத்து அதில் நிறைஞ்சிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா கெட்ட கறியை, அதாவது கெட்டுப்போன கறியை நம்மளுக்கு கலந்து கொடுத்துருவாங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கெட்டுப்போன கறி எப்படி இருக்குது, நல்ல கறி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்க, இது பிராய்லரில் பார்த்திங்கன்னா கெட்டுப்போன கறி. அதாவது நெஞ்சு பகுதியில் பார்த்திங்கன்னா கோழி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் நெஞ்சு பகுதியில் பார்த்திங்கன்னா கோழி உயிரோடு இருக்கிற போதே இப்படி கெட்டு போயிருக்கு. இதை என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வெட்டுற போது நல்லா பார்த்துக்கோணும். இல்லாட்டி அழுங்காத அதை கழிச்சுட்டு போட்டு நம்மளுக்கு மீதி கறி வெட்டி கொடுத்துருவாங்க. எக்காரணத்தை கொண்டும் இப்படி இருக்கிற கறியை நாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல்னே சொல்லலாம். நீங்கள் கறி வெட்டுற போது வெட்டி சொல்லி போட்டு கோந்துக்காதீங்க. எக்காரணத்தை கொண்டு வெட்டுற போது கூட இருந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் கறி நல்ல கறி எது கெட்ட கறி எதுன்னு தெரியும். இப்போ பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கறி. அந்த நெஞ்சு பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த இத்து போனாப்புல போயிருக்காது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்க. இப்படி ஃப்ரெஷ்ஷான கறியாக பார்த்து நீங்களும் எடுத்து சாப்பிட்டு உங்கள் ஆரோக்கியத்தை பேணுங்க. இது பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்க. கறி பார்த்தாவே கண்ணில் ஒத்திக்கலாம் போல் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.